திருமண உறவில் கணவன் மனைவிக்கு இருக்கிற இடையே இருக்கிற உறவில் 1000 பிரச்சனைகள் வருது. சில காரியங்கள் நமக்கு பிடிக்கல, மனைவி போகிற வழி பிடிக்கல, அவங்க செய்கிற காரியங்கள் பிடிக்கல, சில நேரத்தில் புத்தி பிடிக்கல, எண்ணங்கள் பிடிக்கல, பேச்சு பிடிக்கல, பிடிக்காத 1000 காரியங்கள் இருக்கிறது, தவறுகள் 1000 காரியம் இருக்குது, பாவங்கள் கூட இருக்குது, எல்லாம் இருக்குது. அதை குறித்து குறை சொல்ல முடியுது, நமக்கு குறை சொல்கிறோம், நாம் எவ்வளவு நீதிமான்றதை சொல்கிறோம், அவர்கள் எப்படி குறை உள்ளவர்னு சொல்கிறோம். இதே ஆண்டவர் பண்ணியிருந்தாருன்னு அப்படி இருந்திருக்கோம். நம்ம குறைகளெல்லாம் பார்த்துட்டு, நம்முடைய பலனற்ற அக்கிரமகார தன்மையை பார்த்துட்டு, பாவிகளாக இருக்கிறத பார்த்துட்டு, சத்துருக்களாக இருக்கிறத பார்த்துட்டு, நீ எப்பேற்பட்ட சத்துரு, நீ எப்படிப்பட்ட அக்கிரமக்காரன், நீ எப்படிப்பட்ட பாவி, கால்னாக்கு லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி எங்கே இருந்திருப்போம் பாருங்கள். ஆனால் அதுதான் சில நேரத்தில் குடும்பங்களில் நடக்குது. நாம் ரொம்ப யோகியம், அவர்கள் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத நம்ம பேசுகிறோம், குறைகளை சுட்டி காட்டுகிறோம், அதை குறித்து வாதிடுகிறோம், குவாரல் பண்ணுறோம், கண்டம் பண்ணுறோம், செப்பரேட் கூட ஆயிடுறோம். போ விட்டுட்டு போகிறேன் அப்படின்ட்டு போகிறோம். ஏன்? நாம் அப்படி இருந்தபோது, அதை விட மோசமாக இருந்தபோது, பலனற்றவர்களாய், பாவிகளாய், அக்கிரமக்காரர்களாய், சத்துருக்களாய் இருந்தபோது கடவுள் நம்மளை நேசித்து வந்து தம்மை தாமே மரண பரியந்தம் தாழ்த்தி நமக்காக ரத்தத்தை செஞ்சு நம்ம மீட்டார்ன்றதை நம்ம யோசித்து பார்க்கல. என்ன குடும்பத்தில் இப்படி ஒரு பிரச்சனை, ஒரு பிரிவினை ஏற்படுத்தும் போது என்ன பண்ணுன்றாரு? சுவிசேஷத்தை மனசில் கொண்டா எப்படி உன்னை ரட்சித்தார்ன்றதை யோசித்து பாரு, நீ எப்படி இருந்தன்றதை யோசித்து பாரு. உன்னை தேடி வந்தவர் உன்னை எதுக்காக தேடி வந்தார்? பெரிய யோகியன்றதுனால தேடி வந்தாரா? ஊர்லேயே நல்லவன்றதுனால தேடி வந்தாரா? இல்லையே. நாம் அவ்வளோ யோகியர்களா இல்லையே, நம்ம பெரிய நீதிமானா இல்லையே. பாவிகளாக இருக்கும்போது, அக்கிரமக்காரர்களாக இருக்கும்போது, சத்துருக்களாக இருக்கும்போது, பலனற்றவர்களாக இருக்கும்போது தேடி வந்து ஜீவனை கொடுத்து ரத்தத்தை சிந்தி மீட்டார, அதை யோசிச்சு பாருன்றாரு. அதை யோசிச்சு பார்த்தா இங்கே மனைவி பேரில் இருக்கிற குறைகள், குற்றங்கள், தவறுகள், பிழைகள் எல்லாம் ஒன்றும் இல்லாதது போல தெரியும். அவ்வளோ பெரிய பிழைகள், குற்றங்களை நாம் பண்ண அக்கிரமம் எவ்வளோ, அதையெல்லாம் மன்னிச்சு என்னை ஏற்றுக்கொண்டு இப்படி ஆக்கியிருக்காருன்னா, அதை யோசித்து பார்க்கும்போதே மனைவி பேரில் இருக்க குறைகள், பிழைகள், குற்றங்கள் எல்லாமே ஒன்றும் இல்லாதது போல தெரியும். இயேசு மட்டும் சில புருஷர்கள் இருக்கிற மாதிரி இருந்திருந்தா இன்றைக்கி நம்ம இங்கே இருந்திருக்கவே மாட்டோம். ஏன்னா அவர் உண்மையாகவே யோக்கியம் உள்ளவர்.
இன்னைக்கு புருஷர்கள் மனைவியில் குறை சொல்லும்போது இவங்கள்ட்ட எந்த யோகியமும் கிடையாது, இவங்க ஒன்றும் பெர்ஃபெக்ட் கிடையாது பாருங்க, இவங்க ஒன்றும் ரொம்ப பெரிய நியாயஸ்தர்கள் கிடையாது, பெர்ஃபெக்ட் கிடையாது. இவங்கள்ட்டையும் 1000 குறை இருக்குது, அவங்கள்ட்டையும் 1000 குறை இருக்குது. அப்படிதாங்க கண்ணை மூட்டு சொல்லலாம். எந்த மனுஷனுக்கிட்டையும் 1000 குறை இருக்குது, அதுதான் உண்மை. குறை இல்லாதவங்க ஒன்றும் கிடையாது. ஒருவேளை மேற்பூச்சா பார்க்கும்போது தெரியாது, கத்தர் வச்சிருக்க பைனாகுலரில் பார்த்தா ஆயிரக்கணக்கான குறைகள் இருக்கும் இல்லையா? ஆனால் கத்தர் அதெல்லாம் பார்க்கல பாருங்க. நம்மை அன்பு கூர்ந்தார். நம்ம அப்படி அன்பு கூற சொல்கிறார். அப்படி அன்பு கூர்ந்தால் நான் சொல்கிறேன், அவ்வளோ குறைகள் மத்தியிலும் பிழைகள் மத்தியிலையும் அவ்வளோ பிரச்சனை மத்தியிலும் அன்பு ஒழியாது, ஒழியவே ஒழியாது. இந்த அன்பு என்ன பண்ணும்? அவ்வளோ பிழையுள்ள பிரச்சனையுள்ள ஒரு பெண்ணை எடுத்து அன்பு கூர்ந்து அன்பினாலேயே அதை சரி பண்ணி நல்வழிப்படுத்தி நல்லாக்கி சந்தோஷமாக வாழ வைக்க முடியும். ஏன்னா அதைத்தானே கடவுள் நம்மகிட்ட பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்மெல்லாம் இன்னைக்கு கூட பெரிய யோகியமாயிட்டோமா? நம்ம இன்னைக்கு கூட பெரிய பரிசுத்தரா? நம்மளை எடுத்து நம்ம புத்தியை மாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. எவ்வளோ பிடிக்காத காரியம் இருக்குது, எவ்வளோ அக்கிரமம் இருக்குது, எவ்வளோ பாவம் இருக்குது. இன்றைக்கி நம்மளை எடுத்து நம்மளை அதெல்லாம் சுத்திகரித்து கரதரெல்லாம் நீக்கி நம்மளை சரி பண்ணி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறார் பாருங்க. அவர் எவ்வளோ பண்ணுறாரு அவர். சிலர் நினைக்கிறாங்க, அப்போ என்னய்யா மனைவி எப்படி இருந்தாலும் ஒன்றும் சொல்லக்கூடாதா? நான் ஒன்றும் சொல்லக்கூடாதான்னு இல்லை, மாத்திர விதத்தில் ஏதாவது சொல்லணும். மாத்திரா மாதிரி விரட்டுற மாதிரி இல்லை. நான் ஒருத்தன் சொன்ன பாருங்க, ஒரு வார்த்தை சொன்னையா போயிட்டாயா, என்ன வார்த்தை சொன்னேன்னு எனக்கு சொல்லியிருக்கிறான் பாருங்க. அவ்வளோ பவர்ஃபுல் வார்த்தை உன் வாயிலேருந்து வந்திருக்கு, போயிட்டா. அப்போ ஒரு வார்த்தை விரட்டுதுன்னா அப்போ ஒரு வார்த்தை கூப்பிட்டு வந்துடும் திருப்பி. ஒரு நல்ல வார்த்தையை சொல்ல ஃபோன் பண்ணி தானாக வரும் பொட்டியை தூக்கிட்டு. அப்போ ஒன்றுமே சொல்லக்கூடாதுன்னு இல்லை பாருங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் அன்பு கூறும்போது ஒருத்தர் பிரச்சனை இன்னொருத்தர் சொல்லவே கூடாதுன்னு கிடையாது. அநேக நேரத்தில் அதை சுட்டி காட்டி அதை சரி பண்ணி அதில் உள்ள தவறை உணர்த்தி உணர வச்சு திருத்துறதுக்கு தான் நம்ம இருக்கிறோம். அதுக்கு தான் புருஷன் இருக்கிறான், அதுக்கு தான் மனைவி இருக்கிறான். ஒருத்தர் சொல்கிறார், ஒரே நெய் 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 நெய்ன்னு போட்டு ஒரே தொல்லையாக லொல்லா இருக்குது வீட்டில், தாங்க முடியல, நெய் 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 நெய்ன்னு. அப்படி சொல்லாதேயா நான். அது என்னன்னா உனக்கு ஏற்ற துணையை உண்டாக்குனாரு. அதான் அது ஹெல்ப்பர். நீ செய்கிற தப்பெல்லாம் சொல்லி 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 காட்டி வெறுப்பாக இருக்குது, சொல்லும்போது கஷ்டமாக தான் இருக்குது, என்னடா இதுன்னு. இந்த வரத்தை இந்த அம்மா கொடுத்துருக்கிறார் ஆண்டவர். தப்பு கண்டுபிடிக்கிற வரம். பண்ணுற தப்பெல்லாம் அக்கு வேறு ஆணி வேறையாக சொல்கிறாங்களேன்னு. அப்புறம் பைபிள் விளங்குச்சுன்னா தெரியும் உங்களுக்கு. ஒருத்தரை ஒருத்தர் நல்லாக்கி எப்படி இயேசு தம்முடைய அன்பின் மூலமாக நம்மளை நல்லா ஆக்கி மகிமையுள்ள சபையாக்குறாரோ, அதுபோல நாம் ஒருத்தரை ஒருத்தரை செய்ய வேணுங்கிறது தான் வேதவசனத்தின் போதனை. அப்போ திருமண வாழ்க்கையை பற்றி யோசிக்கும் போது எத்தனை பேர் இதை இந்த ரீதியில் சிந்திக்கிறீங்க? ரட்சிப்புங்கிற விதத்தில் திருமண வாழ்க்கையை எப்படி சிந்திக்கிறீங்க? ரட்சிப்பு எப்படியோ அப்படிதான் இது. இயேசு நமக்காக மரித்தது போல, அப்படி அன்பு கூர்ந்தது போல நாம் அப்படி யோசிக்கிறீங்களா? திருமண வாழ்க்கையை பற்றி உலகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ லைப்ரரியில் போய் திருமண வாழ்க்கையை பற்றி எதாவது படிக்கணும்னு தேடினீங்கன்னா எங்கே வரும்? அது எத்திக்ஸ் செக்ஷனில் இருக்கும். எத்திக்ஸ் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு இல்லையா? நெறிகள், நல்ல நெறிகள், இதெல்லாம் என்னன்னு அதில் வரும். ஆனால் இது அந்த செக்ஷனில் வரக்கூடாது. எந்த செக்ஷனில் வரணும்? இது the doctrine of atonement, the doctrine of the cross, சிலுவை குறித்த உபதேசம், ரட்சிப்பை குறித்த உபதேசம்ன்றதுல வரணும். அதுதான் உலகத்தில் மிஸ்ஸிங். ஏன்னா அவங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ளலை, இயேசுடைய சிலுவையும் அவங்களுக்கு விளங்காது, அவங்களுக்கு இது என்னென்ன விளங்காது. வெறும் எத்திக்ஸ் செக்ஷனில் போட முடியுது. நாம் கிறிஸ்தவர்கள் இதை எந்த செக்ஷனுக்குள்ள கொண்டாந்துட்டோம்? இதை சிலுவை, இயேசுவினுடைய சிலுவை மரணம், அவருடைய மீட்பின் கிரியை, இதுக்குள்ளே கொண்டாந்துட்டோம். இதன் வடிவில் பார்க்குறோம் திருமண வாழ்க்கையை. இது மூலமாக திருமண வாழ்க்கையை புரிந்து கொள்ள பார்க்குறோம். அப்போ இது மூலமாக புரிந்து கொள்ள பார்க்கும்போது நல்லா விளங்குது. ஏன் திருமண வாழ்க்கை உலகத்தில் தோல்வி அடைகிறது தவிர வேறு வழி இல்லை நிறைய நேரத்தில். ஏன்னா திருமண வாழ்க்கையை பார்க்க வேண்டிய இந்த மாதிரி பார்க்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அதுக்கு கிறிஸ்துவ அறிஞ்சிருக்கணும், கிறிஸ்துவனுடைய சிலுவை குறித்து அறிஞ்சிருக்கணும். கிறிஸ்தவர்களுக்கு தோல்வி அடைய வாய்ப்பே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன். இதை புரிஞ்சு வச்சுருந்தாங்கன்னா தோல்வி அடையவே முடியாது திருமண வாழ்க்கையில். ஏன்னா இந்த ரட்சிப்பை குறித்த உபதேசம் அவருடைய திருமண வாழ்க்கையை காக்கும். இன்னைக்கு என்ன ரட்சிப்பை குறித்த உபதேசத்தை பேசணுமா, இல்லை திருமண வாழ்க்கையை பேசணுமா? ரெண்டுத்தையும் தான் பேசணும். ஏன்னா அதுதான் திருமண வாழ்க்கை. உங்களுடைய ரட்சிப்பையே நல்லா புரிஞ்சுக்குங்க, இயேசுவின் அன்பை நல்லா புரிஞ்சுங்க. எப்படி இருந்தீங்க, எப்படி மீட்டார் அவர், எப்படி அக்கிரமக்காரரா பாவிகளா சத்துருக்களா இருந்தப்போ மீட்டார்ன்றது யோசித்து பாருங்க. அப்போ அது மாதிரி தான் நாம் நடக்க வேணும். ஒரு மீட்பர் மாதிரி இருக்கணும் நம்ம குடும்பத்தில். ஒரு புருஷன் ஒரு மீட்பரை போல இருக்க வேணும் என்று வேதம் போதிக்கிறது. ஆமென். உங்கள் குடும்பத்தை நீங்கள் மீட்டுக் கொள்ளலாம், உங்கள் குடும்பத்தை சரியாக்கலாம், அற்புதமான ஒரு குடும்பமாக அதை மாற்றலாம். இயேசு எப்படி இன்னைக்கு அற்புதமான சபையை உண்டாக்கி இருக்கிறாரு, அதுபோல உங்கள் குடும்பத்தை நீங்கள் உண்டாக்கலாம் என்பதுதான் வேத வசனத்தின் சத்தியம். இது தொடர்ந்து அடுத்த வாரம் பார்ப்போம். எல்லாரும் எழுந்து நிற்போம்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் உள்ளங்களோடு பேசுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த உள்ளத்திலே ஆழமாய் அது இறங்கட்டும் கர்த்தாவே. கல்வாரி சிலுவை, அங்கே காட்டப்பட்ட அன்பு, இந்த விதத்தில் திருமண வாழ்க்கை குறித்து சிந்திக்க, அந்த ஃப்ரேம் ஒர்க்கில் சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. கிறிஸ்து எங்களை அன்பு கூர்ந்தது போல நாங்கள் அன்பு கூற எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த உபதேசம் உள்ளங்கள் ஆழத்தில் செல்லட்டும், ஒரு பெரிய வித்தியாசத்தை உண்டு பண்ணட்டும், குடும்பங்களை வாழ வைக்கட்டும் கர்த்தாவே. அழிந்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் வாழட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. தோல்வி அடைந்து கொண்டிருக்கிற திருமண வாழ்க்கைகள் வெற்றி பெறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. இங்கே வந்திருக்கிறவர்கள் மத்தியில் மட்டுமல்ல, இன்னும் தூரத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் கூட இயேசுவின் நாமத்திலே திருமண வாழ்க்கையில் இதன் மூலமாக வெற்றி உண்டாகட்டும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்குதே. இயேசுவின் நாமத்திலே இது விடுதலையாக்கட்டும். புது வாழ்வு குடும்பங்களில் உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், குடும்பங்கள் அழிவிலிருந்து காக்கப்படட்டும், உடைந்த குடும்பங்கள் மறுபடியும் ஒன்று சேரட்டும். உம்முடைய மகிமை அங்கு விளங்கட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.